சொன்னல வ.உ. சிதம்பரனார். நீங்கள் கோயம்புத்தூருக்கு போனீங்கன்னா அவர் இழுத்த செக்கு இன்னமும் அப்படி இருக்குங்க. 10 பேர் சேர்ந்தா கூட தள்ள முடியாதுங்க, ஒத்த மனுஷன் தள்ளி இருக்காருங்க. அவர் ஒரு கடிதம் எழுதியிருக்காருங்க. யாருக்கு தெரியுமா? தூத்துக்குடி மக்களுக்கு. அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். வஉசியினுடைய 2 கடிதம் ரொம்ப முக்கியமானது. தந்தை பெரியாருக்கு வஉசி ஒரு கடிதம் எழுதுகிறார். எப்போ தெரியுமா? சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகு. கடிதத்தில் பெரியார்ட்ட வஉசி என்ன கேட்கிறார் தெரியுமா? என் பையனுக்கு சென்னையில் ஒரு போலீஸ் வேலை கிடைக்கும் போல இருக்கு, யாராவது சிபாரிசு பண்ணால் நல்லதுன்னு சொல்கிறாங்க. நான் யாரு முன்னாலேயும் போய் நிற்கிறதுக்கு எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது. எனவே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கான். எனவே அந்த வேலை அவனுக்கு கிடைப்பதற்கு நீங்கள் யாரையாவது பிடித்து சிபாரிசு செய்ய முடியுமா என்று வஉசி பெரியாருக்கு எழுதியிருக்கிறார். இன்னொரு கடிதம் என்ன தெரியுமா? வஉசிக்கு இரட்டை ஆயுள் தண்டனை தரப்பட்டது. பேசுனதுக்கு தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இரட்டை ஆயுள் தண்டனை. இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்ட உடனேயே அவருடைய தம்பி மனப்பிறழ்வுக்கு ஆளானார். மனப்பிறழ்வுக்கு ஆளாகி அந்த ராமச்சந்திரமூர்த்திக்கே 14 வருஷம் தானே, ஏன் அண்ணனுக்கு ரெட்டை 28 வருஷமா? இப்போ ஆயுள் தண்டனைனா 14 வருஷம் கூட இல்லை, ஆயுள் வரைன்னு சொல்லிட்டாங்க. இரட்டை ஆயுள் தண்டனையா என்று கேட்ட நொடியில வஉசியினுடைய சகோதரருக்கு மனப்பிறழ்வு ஏற்பட்டு விடுகிறது. தூத்துக்குடியினுடைய நகர வீதிகளிலே அவர் உணவில்லாமலும் உரிய உடை அணியாமலும் திரிந்து கொண்டிருக்கிறார். கோவைக்கு போவதற்கு முன்னாலே தூத்துக்குடி மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்கிற பேரிலே வஉசி ஒரு கடிதம் எழுதுகிறார். இந்த கடிதத்தில் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு வஉசி? அன்பிற்கினிய தூத்துக்குடி பெருமக்களே, என் தம்பி எனக்கு அளிக்கப்பட்ட இரட்டை ஆயுள் தண்டனையால் மனச்சிதைவுக்கு ஆளாகி பட்டினியோடு தூத்துக்குடியின் நகர வீதிகளிலே அலைந்து கொண்டிருப்பதாக அறிகிறேன். அவன் ஒருவேளை பசியோடு இருந்தால் என் பொருட்டு தூத்துக்குடி மக்கள் அவனுக்கு ஒரு கவலம் சோறு அருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவன் பசி பொறுக்காதவன், இப்பொழுது தனக்கு பசிக்கிறது என்று கூட சொல்லத் தெரியாமல் திரிந்து கொண்டிருக்கிறான். எனவே அவனுக்கு ஒரு வாய் சோறு கொடுங்கள் என்று கேட்டார் வஉசி. அதே போல அவன் நேர்த்தியாக ஆடை அணியக்கூடியவன் இப்பொழுது மனப்பிறழ்வு காரணமாக பல சமயங்களில் அரை நிர்வாணமாக அலைவதாக அலைகிறேன். என் பொருட்டு அவனுக்கு ஒரு வஸ்திரம் அருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று தூத்துக்குடி மக்களுக்கு ஒரு பகிரங்க மடல் எழுதினார் வஉசி. நீங்கள் ஒரு கணம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒட்டப்பிடாரத்தில் மிகப்பெரிய வழக்கறிஞர், அவங்க அப்பாவும் வழக்கறிஞர் தான். அவர் நினைத்திருந்தால் 2 சாராய கேஸ் நடத்தியிருந்தால் பெரிய தூத்துக்குடியிலேயே பெரிய வக்கீலாக இருந்திருக்கிறார்.